ஹலோ, சொல்லுங்கள் சார். சாயங்காலம் தான் கொடுக்க சொல்கிறேங்க. நான் சொல்கிறேன், வேறு வழி இல்லைங்க.
இருந்தால் கொடுக்குறதுக்கு என்ன?
சாயங்காலம் நான் இப்போ சொல்லிட்டேன், அவர் சா மேனேஜர் சொல்லிட்டாரு சாயங்காலம் வரையும் கொடுத்துட்டு வான்ட்டு. அதனால் நான் எதுவும் பண்ண முடியாதுங்க.
இல்லைன்னா அவங்களுக்கெல்லாம் எதுக்குன்னு கூப்பிட்டு பேசுகிறேன் நான். மாப்பிள்ளை அவன் கட்சியில் தான் இருக்கிறாங்க. இல்லைன்னா அது என்ன பேசுகிறீங்க? இருந்தால் எத்தனை பதினஞ்சு பதினாறு டியூ வச்சது, எல்லா டியூ கரெக்டாக கட்டிட்டு.
சரி, கட்சியில் அதில் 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 கூப்பிட்டு எதுக்கு பேசுனீங்க?
ஆ
அது தப்பு இல்லைங்க. நீங்கள் என்கிட்ட பேச வேண்டியதானே?
நீங்கள் சொன்னால் கேட்க வீட்டிலே உட்காந்துருக்குறீங்க.
ம் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்களா?
ம்
சரி, பணம் வாங்கிட்டா கட்டணும் இல்லைங்க.
பணம் வாங்கி கட்டி தானே ஆகணும்.
ம் கட்டணும், டைம் கொடுத்தாச்சு இல்லைங்க. என் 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 என்னோடய ரிஸ்க் எடுத்து தானே நான் டைம் கொடுத்தேன்.
டைம் கொடுத்தது நான் நான் உங்களை தப்பு சொல்லலை, நான் என்னையும் தப்பு சொல்கிறீங்க. நான் உங்களுக்கு தப்பு சொல்லவே இல்லைங்களே.
ம்
நீங்கள் கரெக்டாக தான் இருந்தீங்க. நீங்கள் என்ன நான் நான் தான் கட்டணம் வாங்கியிருக்கேன், நீங்கள் கட்டணம் கேட்குற ஆள்.
ம்
அந்த மாதிரி தான் நான் நானுங்க.
அந்த மாதிரி நீங்களும் நடந்துக்க வேண்டியதானேங்க?
ஆ
அந்த மாதிரி நீங்களும் நடந்துருக்கலாம்ல.
அதான் நான் முடியாமல் இருக்கிறதுனால கேட்குறேன். நான் இல்லைன்னு நான் கேட்க மாட்டேங்க.
அதுக்கு அங்கே கூப்பிட்டு பேசுகிறதுலாம் தப்பு தானேங்க? இப்போ நானும் ஒரு கட்சியில் எனக்கும் அங்கே திருப்பூர் வரையும் தெரியும். நானும் கூப்பிட்டு அவர் கட்டலைங்க வாங்கன்னு சொல்லி ஏதாச்சும் கூப்பிட்டுங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் நான் உங்கள்கிட்ட பேச முடியுங்களா? அது தப்பு இல்லைங்க.
ஆனால் முடியாமல் தான் கட்டலைண்ணா.
இல்லை, நான் சொல்கிறேன், நம்ம இப்படி கூப்பிட்டு பேசக்கூடாது.
இல்லை இல்லை எல்லாம் எல்லா மாதம் வாங்கி வாங்கி வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. எல்லா மாதம் வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க.
என்னது? என்ன மாதம் எல்லா மாதம் வாங்கிட்டு இருக்காங்க?
எல்லா மாதம் வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க.
வாங்கி எத்தனை மாதம் வாங்கினாங்க? எப்போ கட்டினீங்க? போன மாதம் முந்தின மாதம் எப்போ கட்டினீங்க? எத்தனை டைம் அங்கே ஆஃபீஸ் வந்துட்டு போயிட்டு வந்துடுறீங்களா?
இல்லைண்ணா எல்லாம் எத்தனை
அங்கே போய் வாட்ச்மேன்ட்ட கேளுங்க. நாய் மா நாய் மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்கேன்.
ஆ உண்மையாக உங்களை உங்களை சிரமப்படுறது எனக்கு கஷ்டம்தாங்க.
ஆ
ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தான் நீங்கள் வந்து இப்படி போயிட்டுருக்குறீங்க.
ம் சரிங்க. கட்டுற கட்டாமல் இருந்ததுனால தான் நான் கேள்வி கேட்குறேன். கட்டினா நான் கேள்வி கேட்க மாட்டேன். இத்தனை நாள் வரையும் நான் வீட்டுக்கு வரல, நேற்று தான் வந்திருக்கேன்.
ஆனால் இந்த வீடே எங்களுதுங்கண்ணா.
நேற்று வந்து உங்களோட ரீசன் நான் சொல்ல கிடையாதுங்க. அவங்க சங்கடப்பட்டு தான் நின்னாங்க அவங்க.
இந்த வீடே எங்கள் வீடே எங்களுதுண்ணா. நான் எங்கள் எங்கள் வாட்டில் போயிடுவேண்ணா. நாளைக்கு இன்றைக்கி நைட் கிளம்பி போயிடுவேண்ணா.
ம் அவ்வளோதான்.
ம் சரிங்க.
எனக்கு சாயங்காலம் பணம் வேணுங்க.
சாயந்தரம் முடியாதுங்க. சாயந்தரம் முடியாதுங்க. இல்லைன்னா எங்கிட்ட ஆள் கூப்பிட்டு கொடுக்குறோங்க. அவர்கிட்ட பேசி
அதான் பேசுனீங்களா? அவர் தான் சாயங்காலம் கொடுக்க சொன்னார்.
ஆமாங்க.
அதாங்க சாயந்தரம் ஆகாதாமாங்க. அப்போ தெளிவாக சொல்ல பத்து ஏழாந்தேதி டைம் கேட்குறாப்புலைங்க.
இல்லை பிரதர், ஆஹா, அவ்வளோதான் டைம் இருந்துச்சுன்னா நான் கொடு இத்தனை நாள் நான் கொடுத்துட்டேன். ஏன்னா என்னோட ரிஸ்க்கு தான். ரெண்டாந்தேதி கட்ட வேண்டிய பணம் என்னோட ரிஸ்க் எடுத்து தான் இத்தனை நாள் நான் டைம் கொடுத்தேன்.
இல்லை அவர் அவர் ரிஸ்கெல்லாம் அவர் பா அவரெல்லாம் தான் சொல்லுங்க.
என்னோட ரிஸ்க் எடுத்து தான் நான் கொடுத்தேன்.
நேற்று இத்தனைக்கும் அவங்க அம்மா வந்து அவ்வளோ கேள்வி கேட்டாங்க என்கிட்ட. நான் எதுவுமே இத்தனைக்கு வீட்டுக்கு தெரியாமல் தான் எடுத்திருப்பாங்க போல் லோனு அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. ஃபோன் டீலுக்கு தான் வந்திருக்கேன்னு சொன்னேன். அந்த உதவியும் நான் பண்ணிட்டேன். ஆனால் நேற்று அவங்க வீட்டில் சண்டையாச்சும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஏன் அவங்க சங்கடப்பட்டு நிற்பாங்கன்னு தான் நான் எதுவும் சொல்லலை. நேற்று வந்து அவங்க அம்மா கேட்கும்போது நான் பர்சனல் லோனுக்கு தான் எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.